எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நாளொரு திருப்பம், பொழுதொரு அதிர்ச்சி. போட்டோ இல்லை, ஆள் அப்ஸ்காண்ட். சம்போ செந்திலை பிடிப்பது எப்படி? கடல் தாண்டும் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, நிழல் உலக தாதாவின் அதிபயங்கர பின்னணி. நாளொரு திருப்பமும் பொழுதொரு அதிர்ச்சியுமாக சென்று கொண்டிருக்கிறது பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கு விசாரணை. கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வெவ்வேறு முக்கிய தாதாக்கள் ஒன்றாக இணைந்து செயல்பட்டுள்ளது தெரிய வருகிறது. முதற்கட்டமாக கைது செய்யப்பட்ட பதினோரு பேரில் திருவேங்கடம் என்பவர் மட்டும் போலீசாரை தாக்க முயன்றதாக கூறப்படும் நிலையில் என்கவுண்டர் செய்யப்பட்டு உயிரிழந்தார். இதையடுத்து கைது செய்யப்பட்டவர்களிடம் தனிப்படை போலீசார் நடத்திய விசாரணையில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் நிர்வாகியும் வழக்கறிஞருமான மலர்கொடி வங்கிக் கணக்கில் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது தெரிய வந்தது. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உதவியதாக அதிமுக முன்னாள் நிர்வாகி மலர்கொடி, தமிழ் மாநில காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகி ஹரிஹரன், திமுக நிர்வாகியின் மகன் சதீஷ் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மறுபுறம் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்புடையதாக கூறப்படும் பாஜக மகளிர் அணி நிர்வாகியும் ரவுடி ஆற்காடு சுரேஷுக்கு வேண்டப்பட்டவருமான பெண் தாதா அஞ்சலை என்பவரை பிடிக்க காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். அதோடு கைது செய்யப்பட்ட ஹரிஹரன் கொடுத்த தகவலின் பேரில் சம்போ செந்தில் என அழைக்கப்படும் மோஸ்ட் வாண்டட் லிஸ்டில் இருக்கும் அதிபயங்கர ஏ பிளஸ் குற்றவாளியை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். இந்த நிலையில் சம்போ செந்தில் குறித்து வெளியாகி வரும் தகவல்கள் இந்த வழக்கின் தீவிரத்தை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு முக்கியமாக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததில் ஒருவர் சம்போ செந்தில் எனும் தகவல் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அடிப்படையில் வழக்கறிஞரான சம்போ செந்தில் தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ரவுடிகளுக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதாடி வந்ததால் சம்போ செந்தில் ரவுடிகள் மத்தியில் பிரபலமாக அறியப்பட்டவர். பிற்காலத்தில் முழு நேர ரவுடியிசத்தில் ஈடுபடுவதற்கு ஆரம்ப காலத்தில் இருந்த ரவுடிகளின் சகவாசம்தான் பெரும் காரணமாக அமைந்துள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு தலைமறைவான சம்போ செந்தில் இப்போது எப்படி இருப்பார் என்பது கூட போலீசாருக்கு தெரியாது என சொல்லப்படுகிறது. அவரது சமீபத்திய புகைப்படம் கூட போலீசார் வசம் இல்லை என்கிற தகவல் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. மேலும் சம்போ செந்தில் இந்தியாவிலேயே இல்லை எனவும் சொல்லப்படுகிறது. சிங்கப்பூர், நேபாளம், இலங்கை போன்ற நாடுகளில் ரகசியமாக பதுங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நான்கு கொலை வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகளில் தொடர்புடைய சம்போ செந்தில் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக காவல்துறையால் கைது செய்யப்படவில்லை எனும் தகவல் வெளியாகியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.